Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து தி அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக வரக்கூடியது. புதிர்க புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் பல குறிப்புகளை இப்போ பார்க்கலாம். அடுத்த குறிப்பு, ஒருவருடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மேம்பாடு அடையக்கூடிய ஒரு தருணம் வரும் பொழுது அதை அவருடைய வாழ்க்கையில் இந்த சொல் சொல்லி நம்ம வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். வாழ்க்கையில் ஒரு இந்த சொல்ல சொல்லி சொல்லுவோம். வாழ்க்கையில் ஒரு அப்படின்னு சொல்லி இந்த சொல்லை நம்ம சொல்லி சொல்லுவோம், வந்துருச்சு அப்படின்னு. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.